பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர்ற ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்மஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோகஞான சித்த ராஜகுரு சரணம். அம்மா எல்லாரும் வந்து கேட்டிருக்காங்க, நம்ம ஆன்மாக்களுக்கு மாத்திரம்தான் பூஜை பண்ண முடியுமா? நம்ம வந்து தெய்வத்தை பார்க்க முடியாதா? தெய்வத்தோடைய தொடர்பு கொள்ள முடியாதா? அதே மாதிரி ஒவ்வொரு மனிதர்களுக்கும் வாழ்க்கையில் வந்து வருமானம், தொழில், அதுக்கும் மேலோட்டம் அதுக்கு ஒரு பேரும் உண்டு. அது என்னன்னு கேட்டால் லக்ஷ்மி. lakshmikadatcham, அஷ்டலக்ஷ்மியோடைய கடாட்சம், ஏதாவது ஒரு லக்ஷ்மியோடைய கடாட்சம் கிடைச்சா அவங்க வந்து வாழ்க்கையில் ரொம்பவும் சிறப்பாக இருப்பாங்க. லக்ஷ்மி யார் அப்படின்னு கேட்டால் அவங்க வந்து ஒரு பெண்ணின் வடிவமானவங்க. நம்ம வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு பெண்களும் லக்ஷ்மியோடைய அவதார புருஷன்மார்கள் தான். லக்ஷ்மி தேவிகளை மகிழ்ச்சி பண்ணக்கூடிய வகையில் அது நம்ம வீட்டில் உள்ளவங்க பெண்களை மகிழ்ச்சி பண்ணணும். முக்கியமாக வீட்டில் வந்து சின்ன குழந்தைங்க, 7 வயசுக்குள்ள பிள்ளைகள், அந்த குழந்தைகளை வந்து மகாலட்சுமி ரூபமாகவே பார்க்கணும். அழுக விடக்கூடாது. அந்த பெண் பிள்ளைகளுக்கு பாத பூஜை பண்ணி புது உடை உடுத்தி அதுகளுக்கு பிடித்த விளையாட்டு பொருளும் ஸ்வீட்டும் வாங்கி கொடுக்கணும். அதே மாதிரி லட்சுமியை வசப்படுத்தும் போது ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கிறோங்க. எந்த நாளில் பூஜை பண்ணணும், எந்த நாளில் வந்து நம்ம வந்து அந்த ஒரு கிரியாகிரி பண்ணும்போது, லக்ஷ்மி வசியம் பண்ணும்போது நம்ம என்னெல்லாம் கையாளணும், எந்த நாட்களை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் நல்லா கேட்டுக்கோங்க. புதன்கிழமை, வியாழக்கிழமை, சனிக்கிழமை, இந்த 3 நாளில் தான் வந்து வசியப்படுத்தக்கூடிய தெய்வங்களை வசியப்படுத்தக்கூடிய நாட்களாகவே இருக்கும். ரொம்ப ரொம்ப அற்புதமான நாட்கள். இந்த நாட்களை நம்ம என்ன மாதிரி, அதாவது எந்த பூஜை பண்ணாலும் இது பண்ணாலும், எந்த மாதிரி வசிய காரியங்கள் எது செய்தாலும் இந்த நாட்கள் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான நாட்கள். அந்த நாட்களில் வந்து நம்ம வந்து நீங்கள் கேட்டிருப்பீங்க, சனி பிரதோஷம்லாம் ரொம்ப வந்து நல்ல நாள் அப்படின்னு. இந்த வசியத்துக்குன்னு உகந்த நாளே இந்த 3 நாட்கள் தான். இந்த நாட்களில் வந்து தேவியை வந்து வசியப்படுத்துறதுக்கு முதல்ல நம்ம செய்ய வேண்டியது என்னமா, நம்ம தரையில் தூங்கணும். நம்ம உடுத்தக்கூடிய துணியை வந்து அந்த துணியை துவைத்து நம்மளே அதை மடித்து வைக்கணும். யாரையும் எடுக்கக்கூடாது, யாரையும் தொடக்கூடாது. ஏன்னா நம்ம கைகளையும் கால்களையும் ஒரு விதமான காந்தங்கள் வெளிப்படும், அதாவது கரண்டு மாதிரி வெளிப்படும். அந்த கரண்டு சக்தியாகப்பட்டது எதிர்பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க என்னமா இருப்பாங்க, கரண்டில் கை வச்சா, அப்படி மனுஷ கை வச்சாலோ தண்ணி பட்டாலோ அது இழுக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி நமக்குள்ள அந்த காந்த சக்தி மற்றவங்களுடைய தீய சக்திகளை நமக்கு இழுத்துரும். அதுக்காக இந்த விரதங்கள் 27 நாள் வந்து இருக்கணும். அப்படி 27 நாள் இருக்கும்போது தரையில் தூங்கணும், 2 வேளை குளிக்கணும், காலையும் சாயந்தரமும் குளிக்கணும். முதல்ல வந்து சிறுநீரம் கழித்தாலும் குளிக்கணும், மலம் கழித்தாலும் குளிக்கணும். இது முக்கியமான விஷயம். அதே மாதிரி உணவு வந்து வெள்ளையாக இருக்கிறது, அதாவது சொரக்காயை அவிச்சு உப்பை போட்டு அதில் தாளிக்காமல் கொள்ளாமல் வெள்ளையாக இருக்கக்கூடியதை சாப்பிடணும். வெள்ளையாக என்ன இருக்கோ அதை தான் சாப்பிடணும், வேறு எதுவுமே சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி அம்பாளுடைய சிலை வைக்கணும். சிலை இல்லைன்னா மல்லிகைப்பூ போட்டு ஒரு அம்பாளுடைய ஒரு, அதாவது மகாலட்சுமியோடைய பணம் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு படத்தையாவது வீட்டில் வச்சுக்கிறணும். கண்ணாடி போட்டு ஃப்ரேம் பண்ணி அதில் வச்சுக்கிறணும். காமாட்சி விளக்கு ஏற்றணும். அதே மாதிரி காலையில் விடிய கருக்கில் எந்திரிச்சு நீங்கள் மொதல் செய்ய வேண்டியது திலகத்துக்குரிய பொருளை வந்து நீங்கள் தயார் பண்ணணும். அதாவது துளசி சாறு எடுத்து கோரஷன் கடையில் கேட்டீங்கன்னா கொடுப்பாங்க, அதையும் எடுத்துக்கிறங்க. நெல்லிக்காவை சீவி அதை நச்சு அதில் சாறு எடுக்கணும். அப்புறம் அந்த சாறில் சந்தனத்தை வந்து குழச்சி அந்த சந்தனத்தில் வந்து உங்களுடைய அர்ச்சனை விரலில் ஒரு 7 சொட்டு ரத்தத்தை அந்த ரத்தத்தோடு கலந்து குழப்பணும். குழப்பி அதை வந்து ஒரு சந்தன டப்பியில் வச்சுக்கிறணும். ஒரு டப்பா மாதிரி. அந்த டப்பா எப்படி இருக்கும்னா வெண்கலத்தில் இருக்கணும், இல்லை வெள்ளியில் இருக்கணும், இல்லைன்னா மரத்தில் உள்ள ஒரு டப்பாவாக இருக்கணும். இதில் வந்து நீங்கள் வச்சுக்கிறணும். சூட சாம்பிராணி ஊதுபத்தியெல்லாம் நீங்கள் இது பண்ணிக்கிறணும். மயில் இறகை வந்து வெட்டி துண்டு துண்டாக ஆக்கி கருப்பு நூலில் அந்த மயில் இறகை கட்டணும். ஒரு மயில் இறகுக்கு நடுவில் ஒரு முடிச்சு போடணும். கருப்பு நூல், கருப்பு கயிறு அதில் தான் பண்ணணும். இதில் தான் நீங்கள் வந்து மந்திரத்தை வந்து ஜெபம் பண்ணணும். அந்த மந்திரத்தை ஜெபம் பண்ணும்போது உங்களுக்கு எத்தனைன்னா உங்களுக்கு 108 தடவை வந்து மந்திரத்தை வந்து ஜெபம் பண்ணணும். அதே சமயத்தில் இதை காலையில் நீங்கள் வந்து செய்து எங்கே நீங்கள் வீட்டுக்கோ யாருக்கு எங்கே போகிறீங்களோ வர்றீங்களோ அப்போ இந்த திலகத்தை நெத்தியில் வச்சுட்டு போனீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வசியமாக ஆகும். மந்திரத்தை சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. ஓம் லக்ஷ்மி ஸ்ரீ கமல வாரிணி, அதாவது நீ வா அப்படிங்கிறதுக்கு தான் அந்த வாரிணி. சுவாக தன்னை பிரசோதயா லக்ஷ்மி பிரசோதயா சுவாக அப்படிங்கிறத சொல்லணும். ஓம் லக்ஷ்மி லக்ஷ்மி ஸ்ரீ கமலவாரிணி லக்ஷ்மி தன்னை பிரசோதயா சுவாக அப்படிங்கிறத இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து சொல்லிட்டு வரணும். இதை வந்து சொல்லி எந்த நேரம் சமைக்கும்போது வைக்கும்போது நீங்கள் எவ்வளோ, அதாவது இந்த மந்திரம் வந்து ஒரு நாளைக்கு 1,00,008 தடவை ஜெபிக்கணும். அது உங்களால் ஜெபிக்க முடியாதனால சமைக்கும் போதோ வைக்கும் போதோ நீங்கள் தூங்கும்போது இருக்கும்போது எந்திக்கும் போது இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு வரணும். 27 நாளைக்கு சொல்லிட்டு வந்துட்டு இந்த 27 நாளும் இந்த கடுமையான கொஞ்சம் கடுமைன்னு கிடையாது, இந்த விரதத்தை நீங்கள் மேற்கொண்டுட்டு நீங்கள் பண்ணால் கஷ்டம், அதாவது பணம் இல்லாதவங்களுக்கு பணம் வரும், தொழில் இல்லாதவங்களுக்கு தொழில் வெற்றி கிடைக்கும். ஒரு வீடு வந்து தண்ணியில் மூழ்கி போகிற நேரத்தில் அவங்கள வந்து காப்பாற்றக்கூடிய தன்மை கிடைக்கும். இதை நீங்கள் செய்து வரணும். அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேன் கலந்த சாதம், அதில் தயிர் தேன் கலந்த சாதத்தை குழந்தைகளுக்கு பிரசாதமாக அந்த அன்னதானம் போடுவாங்கள்ல, அது மாதிரி செய்யணும். அதே மாதிரி அதாவது இது முடியும் போது பால் பாயாசம் வச்சு எல்லாருக்கும் இதை கொடுக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் இதை கண்டினியூவாக கூட நீங்கள் இந்த மந்திரம் சொல்லலாம். ஓம் லக்ஷ்மி ஸ்ரீ கமலவாரிணியே தன்ன பிரசோதயா லக்ஷ்மி பிரசோதயா ஸ்வாகா அப்படிங்கிறத நீங்கள் சொல்லணும். தன்ன பிரசோதயா லக்ஷ்மி பிரசோதயா ஸ்வாகா அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தாலே உங்களுக்கு மகாலட்சுமி தன்மை உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் நான் முக்கியமாக சொல்ல வேண்டியது என்னென்னா, எது செய்தாலும் மன உறுதியோட நம்பிக்கையோட செயல்படணும். இதைத்தான் சொல்லுவாங்க. நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் செய்யும்போது அது சித்தியாகாது. இதுக்கு இடையில வந்து கனவு வரும். அதாவது உங்களுக்கு நோய்வாய்ப்பட்டு கிடக்கிற மாதிரியும், அது காலைல எழுந்திரிச்சு பார்ப்பீங்க, அது வந்து உங்களுக்கு எல்லாமே நல்லா ஆயிரும், அந்த மாதிரி வரும். அதுமாதிரி ஒரு குழந்த வரும், கஷ்டத்தில் இருக்கிற மாதிரியும் ஒரு குழந்த வந்து ஏதாவது பழங்கள் தேங்காய் ஏதாவது கொடுக்கும், பூ கொடுக்கும், இல்லை நீங்கள் கொடுப்பீங்க, இந்த மாதிரி வந்து காட்டி கொடுக்கும். இந்த 27 நாளைக்குள்ள ஒரு அற்புதங்களும் நடக்கும். அதே சமயத்தில் வீடை ரொம்ப சுத்தமாக வச்சுக்கிறணும், சாம்பிராணி புகை போடணும். ஒரு மனிதர் வீட்டுக்கு வந்துட்டு போனால் மஞ்சள் தண்ணி வந்து தெளிக்கணும். இது வந்து பிராமணர்கள்லாம் அதிகமாக பண்ணுவாங்க, தெளிக்கணும். ஏன்னா மனிதர்கள் வந்து நல்லவங்களும் வருவாங்க, கெட்டவங்களும் வருவாங்க. அவங்க கூடவே வந்து பல பல இடங்களை கடந்து வரும்போது அவங்க கூடயே வந்து தீய சக்திகளும் கூடவே வரும். அதை வந்து விளக்கும் பட்சத்துக்காக நீங்கள் இதை செய்யணும். வலிசு வேறு தீட்டு கழிக்கிறது கிடையாது. இதை கண்டிப்பாக செய்தால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நான் சொன்னதை விடாமல் செய்து பாருங்கள். ரொம்ப அற்புதங்கள் உங்களுக்கு நிகழும். உங்களுடைய கஷ்டங்கள் பறந்து போகும்.
அம்மா, இது மாலையை ஜெபிக்கும்போது 108 தடவை ஜெபிச்சா போதும். அதுக்கப்புறம் நீங்கள் சமைக்கும்போது நடக்கும்போது எந்த நேரமும் அதிலே உட்கார முடியாதுல்ல. அப்போ எந்த நேரமும் நீங்கள் மாலை இல்லாமையே மனதளவில் ஜெபிக்கும்போது 1,00,008 தடவை வந்துடும் உங்களுக்கு மந்திரம். அதை வந்து நீங்கள் சொல்லும்போது உங்களுக்கு நெகட்டிவ் வைப்ரேஷன்லாம் அடிபட்டு உங்களுக்கு பாசிட்டிவ் இதாக வீட்டில் வந்து பணமும் பொண்ணும் நகையும் மகாலட்சுமி ரூபமாக உங்களுக்கு வந்து குவியும். வாழ்க வளமுடன்.